வந்து பால் மாடு என்ன வாங்கிச்சனா? எவ்வளோ வாங்குந்த? ஐம்பத்தி அஞ்சு. ஸோ ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. எவ்வளோ இருக்குண்ணா பால்? பால் எவ்வளோ இருக்குன்னாங்க? பத்து லிட்டர் குறையாம. ஸோ மாடு கண்ணோட இருக்கு. ஸோ பத்து லிட்டர் பால் வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. பல்ல வந்து கடை போட்டு இருக்கும். கொஞ்சம் வயசான மாடு தான். இன்னொரு ரெண்டு ஈத்துக்கு வந்து வைக்கலாம். பத்து லிட்டர் பால் வந்து சொல்லியிருக்காங்களாம். வந்து எங்க வந்திருக்கோம்னா காரியமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கூடிய சந்தை, Dharmapuri district. இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து கைக்கார மாடு சன மாடுங்க வந்து பார்க்க போறோம். ஸோ எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுகளை வந்து போதும் அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். சிறுவங்க அப்படியே அந்த மார்க்கெட்டுகள் வந்து போய் பார்ப்போம் வாங்க. நல்லா வந்து மாடு கண்ணோட இருக்கு. என்ன பல்லுனா இது? ரெண்டு பல்லு தான். ஸோ ரெண்டு பல்லு மாடு. எவ்வளோ இருக்கு பால் எல்லாம்? ஏழு லிட்டர் தலசங்கன்னு தான். என்ன ரேட்னா? நாற்பத்தி ஒன்று. ஸோ நாற்பத்தி ஓராயிரம். ரெண்டு பல்லு தான், தலசங்கன்னு தான். ஏழு லிட்டர் பால் வந்து சொல்றாங்க. நல்லா வந்து மடி வச்சிருக்கு மாடு. என்ன சென மாட பாலான்னு தெரியல. என்ன பாலை சனியனா?
சென மாடு
சென மாடு தான். இல்லை எத்தனை மாசம் ஆகுது?
எல்லாம் ஆயிடுச்சு. இன்னொரு பத்து நாள் பதினஞ்சு நாள்ல போடும்.
இல்லை எத்தனாவது கண்ணுனா இது?
எல்லாம் ஃபர்ஸ்ட் கண்ணு.
ஃபர்ஸ்ட் கண்ணு தான். சொன்னார் பார்த்தீங்களா, கண்ணு போடுற ஸ்டேஜ்ன்றாங்க. நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. என்ன ரேட்னா இது?
தொண்ணூறாயிரம் தொண்ணூத்தஞ்சாயிரம்.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு. என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
ஆமாம்.
உங்க பேர்னா?
குப்பன்.
குப்பன். இதெல்லாம் எவ்வளோண்ணா இருக்கும் பால்? இதெல்லாம் கண்டுபிடிச்சனா
கண்ணு போட்டால் இருபத்தஞ்சு லிட்டரு வருது இது.
இருபத்தஞ்சு. இது இதுனா
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கண்ணுக்கெல்லாம் பதினஞ்சு பதினாறு வரைக்கும்.
பதினஞ்சு பதினாறு வரைக்கும் கறக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு வரைக்கும் வந்து கறக்குன்றாங்க. அது வந்து இருபத்தஞ்சு லிட்டர் பால் வந்து கறக்குன்றாங்க.
என்ன சனையா பாலானா?
கிணறுல கண்ணு போட்டுருக்கு, கண்ணு போட்டு கண்ணு போட்டு பொட்டை கண்ணு போட்டுருக்கு.
ஆ ஒட்டை கண்ணு போட்டுச்சு, கண்ணு போட்டுச்சு. எவ்வளோ நாள் ஆச்சு கண்ணு போட்டு?
ஒரு பதினஞ்சு பன்னெண்டு நாள் ஆகுது.
பதினஞ்சு நாள். பல்லுனா ஆறு பல்லு போட்டுச்சா? ஸோ கண்ணு வந்து போட்டு இருக்கு, ஆறு பல்லு. நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உடம்பு இருக்கு, கொஞ்சம் இலசா தெரியுது. எல்லாம் எவ்வளோ இருக்கு பாலெல்லாம்? பதினாலு, ரெண்டு நேரம் சேர்த்து. ஸோ பதினாலு லிட்டர் பால் நல்லா வந்து அருமையா இருக்கு. என்ன ரேட்னா?
இது அறுபது ரூபா சொல்லுதுண்ணா.
அறுபது சொல்றீங்க. பேசுனா கம்மி பண்ணி கொடுப்பீங்க பண்ண பண்ண.
நான் அறுபத்தஞ்சாயிரம் விலை சொன்னேன், உனக்கு தான் அறுபதாயிரம் சொன்னேன், ஆயிரம் கம்மியா பண்ண. போனா பாஞ்சு லிட்டர் சும்மா மாதிரி பாஞ்சு லிட்டர் வரும். போனா
நல்லா வந்து பால் மாடா செனையான்னு தெரியல, வாங்கி வந்து வண்டி கட்டி கட்ட வச்சுட்டு இருக்காங்க. நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு. எல்லாம் என்ன பல்லுனா?
அது பல்லு வைக்கலாம், இதுவும் பல்லு வைக்கலாம்.
இது இன்னும் பல்லு இல்லை. இப்ப என்ன செனையா இருக்கா என்ன?
ஆ, அது சினதான்.
செனை எல்லாம் எத்தனை மாசம் ஆகும்?
அது எல்லாம் ஒரு ஏழு மாதம் ஆகும்.
இது ஏழு மாசம். இதுனா எட்டு மாசம் கண்ணு, ஏழு மாசம் கண்ணு.
இது எட்டு மாதம் ஆகும்.
பல்லு வந்து போலன்றாங்க. ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்கு. நல்லா வந்து உடம்பு இருக்கு. எல்லாம் என்ன விலைண்ணா வருதுங்க?
இது நாற்பத்தஞ்சு, இது நாற்பது.
நாற்பத்தஞ்சு நாற்பது அவ்வளோதான். கன்ஃபார்மாக செனை இருக்கா?
ஆ, கன்ஃபார்ம் தான்.
செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
ஆ, வாங்கலாம்.
ஸோ சென மாடுங்க வந்து பார்த்தீங்கன்னா நாப் நாற்பது நாற்பத்தஞ்சு கேரண்டி இருக்கு.
ஆ,
ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து நல்லா சைஸ் இருக்கு. இன்னும் மறுபடி வந்து வைக்க ஆரம்பிக்கல, இப்போதான் லைட்டாக வச்சிருக்கு. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நாற்பது நாற்பத்தஞ்சு மாதிரி வந்து ரேட் வந்து சொல்கிறாங்க. ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு ஒம்பது நாற்பத்தி நாலு ஏழு ஒன்று ஆறு.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஒம்பது நாற்பத்தி நாலு ஏழு ஒன்று ஆறு.
சரி சரிண்ணா. ஸோ வேணா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. எந்த ஒன்றா நீங்கள்?
குண்டலப்பட்டி
குட்லப்பட்டி, காவேரிப்பட்டினம்.
காவேரிப்பட்டினம் போகணும்.
ஆஹா சரி.
நம்பர் கால் பண்ணாலும் போதும்.
ஆ கால் பண்ணி நீங்கள் சொன்னாலும் வந்துடுவீங்க.
ஆ,
சரி. ஸோ சென மாடு தான், ஏழு மாதம் எட்டு மாதம் செனை. நல்லா வந்து ஹெவியாக இருக்க மாடு. ரெண்டுமே வந்து ஒரே கலரில் வந்து இருக்கு சென மாடு.
வந்து ஜோடியா இருக்கு. என்ன பல்லுனா அது? ரெண்டு நாலு தான். நல்லா ஃபர்ஸ்ட் இதா? ஃபர்ஸ்ட் எதுனா செகண்ட் இதுவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு நாலு பல்லு. இது வந்து ஃபர்ஸ்ட் ஈத்து, அந்த ஆட்டம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து. நல்லா வந்து ஹெவியா இருக்கு மாடுங்க. இல்லை எந்த ஒரு மாடுண்ணா? காவேரிப்பட்டினம். இல்லை எவ்வளோண்ணா இருக்கு பால் அந்த அந்த மாடு செகண்ட் ஈத்து?
வருஷக்கணக்கு பதினஞ்சு லிட்டர் கறந்து.
பதினஞ்சு ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு. ஸோ பதினஞ்சு லிட்டர் பால் வந்து கரைச்சிடுறாங்க ஃபர்ஸ்ட் ஈத்துக்கு. நாலு பல்லு அது வந்து போட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென மாடு.
இவனுக்கு இதெல்லாம் பார்த்தா தான் நல்லா இருக்குது.
இது வந்து சரியான மாடா இருக்கு. சைஸ் சென மாடு தான். வந்து பார்க்க சரியா தான் இருக்கு. என்ன பல்லுனா அது? ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு.
இல்லை எத்தனை மாசம் ஆகுது செனை?
இன்னும் ஒரு பத்து நாள் போடும்.
பத்து நாள்ல கண்ணு போடுற ஸ்டேஜ். நல்லா வந்து சென மாடு தான். நல்லா வந்து பயங்கரமா இருக்கு பார்க்க. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. எந்த ஒரு மாடுனா?
கம்மியான
கம்மைநல்லூர். சரி சரி. ஸோ சென மாடு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்களா. இதெல்லாம் எவ்வளோ? ரெண்டு பல்லு. இதெல்லாம் எவ்வளோ கறக்கும் பால்?
இருபது லிட்டர் இருக்கும்.
இருபது லிட்டரு ஒரு நாளைக்கு தலசமே.
தலசு இருபது லிட்டர் இருக்கும். ஆமாம்,
சரி சரி. ஸோ தலசத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் பால் வந்து சொல்கிறாங்க. நல்லா வந்து ஹெவியா இருக்கு மாடு. ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ஆ
ஆடு கடன்ற பெட்டு தான் இவ்வளோ ஹைட்டு வரும்.
ஆ இன்னும் ஹைட்டு வருன்றீங்க.
ஆமாம், இன்னும் நீளம்.
சரி சரி. ஆ சரி. என்ன ரேட்னா இப்போ வருது அது?
இது எழுபத்தஞ்சு ரூபா வருது.
இப்போ என்ன ரேட்? எழுபத்தி அஞ்சு.
ஆமாம்,
சரி சரி. உங்கள் பேர்னா?
மகேந்திரன்.
மகேந்திரன். உங்கள் ஃபோன் நம்பர் தரீங்களா? வேணா அப்படியே விசாரிச்சு வாங்கிப்பாங்க. உங்கள் ஃபோன் நம்பர்னா?
தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு எழுபத்தொம்போது அறுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு ஏழு.
தொண்ணூத்தாறு எண்பத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது அறுபத்தி மூணு தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஸோ வேணும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பருக்கு வந்து விசாரிச்சு பாருங்கள். நல்லா வந்து ஹெவியாக இருக்க மாடு. நேரில் வந்து கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
என்ன பண்ண பண்ணிக்கலாம்.
முன்ன பின்ன கொடுப்பீங்க. சரி. ஸோ நேரில் வந்து போய் பாருங்கள். நல்லா வந்து ஹெவியான மாடு தான். இன்னொரு எத்தனை ஆகணும் கரெக்டாக கண்ணு போகிறதுக்கு?
இன்னும் பத்து நாள் ஆகும்.
இன்னொரு பத்து நாள்.
இன்னொரு பத்து நாள்ல போடுன்றீங்க. சரி சரி. நல்லா வந்து ஹெவியான மாடு, நல்லா வந்து மடி வச்சிருக்கு பாருங்க. ஸோ விசாரிச்சு பாருங்க, அந்த நம்பருக்கு வேணும்னா தேவைப்பட்டா. நல்லா வந்து ஹெவியா இருக்கு. நேரில் வந்து போனீங்களா முன்ன பண்ண வந்து கொடுப்பாங்க. இது வந்து சரியா இருந்தா ஒரு மாடு இருக்கு. நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடு, நல்லா வந்து ஹெவியா இருக்கு மடி. ஒரு மாடும் செமையா இருக்கு பார்க்க. என்ன சென மாடா இல்ல பால் மாடா என்னன்னு தெரியல.
నీకు నువ్వు తగిలితేనే నీకు వచ్చేది.
என்ன பாலா செனையா ப்ரோ? செனை. எல்லாம் எத்தனை மாசம் ஆகுது? இப்போ வாங்குனீங்களா? சரி சரி. ஸோ வாங்கியிருக்காங்க. நல்ல மாடு பார்த்தீங்களா, நல்லா இருக்கு. சென மாடு தான். எல்லாம் பல்லுனா கடை வந்துருச்சு. என்ன ரேட்டுக்குண்ணா வாங்கினீங்க?
இது அறுபத்தி ஒன்பது, அந்த அறுபத்தொம்போது.
எவ்வளோ? அறுபத்தொம்போது. அது அறுபத்தி எட்டு. ஆஹா. ஸோ அறுபத்தி ஒன்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. சரியான மாடு. எல்லாம் பாலால எவ்வளோ இருக்குன்னு சொன்னாங்கண்ணா? இது அவங்க கேட்கலையா, சொல்லலையா அவங்க? தான் எல்லாம் வந்து ஹெவியா சைஸ் வச்சிருக்கு மடி. ஸோ பால் வந்து எவ்வளோ கறக்குன்னு தெரியலன்றாங்க.
ఏమిరా నీ బాధ ఉందిరా కొంచెం
அப்படியே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாம் ரெண்டு நேரம் சேர்த்து.
మెల్లిగా మెల్లిగా. ఏయ్
வந்து சரியான மடி, தாராளமா நீங்க வந்து இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாம் அந்த மாட்டுலலாம் ரெண்டு நேரம் சேர்த்து.
ఏ மாடு இந்த பக்கம் இடிக்குது, எங்க வேகமா வாடுறது? இருப்பா கொஞ்ச நேரம். அவனுக்கு அறிவே இல்லை அவனுக்கு. ஏய் ஒரு ஒரு மாட்டை ஓட்டுறான்.
எட்டு வருஷம்.
இது வந்து மாடு கண்ணோட இருக்கு, அவ்வளவுதான் மாடு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து சொல்றாங்கன்னா அதே ரேட்டுன்னு கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹெவியா வந்து மடி வச்சிருக்கு. அதுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்டு அறுபத்தொம்போது எழுபதுக்குள்ளே வாங்கியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். நேரில் வந்து பேசுங்களா. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து பால் கறக்கூடிய மாதிரி நீங்க வந்து ஒரு எழுபதுக்குள்ள வாங்கிட்டு போகலாம்.
என்ன பல்லுனா மாடு?
ஆனா இது ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு தான். எல்லாம் எத்தனை ஆச்சுண்ணா கண்ணு போட்டு?
இது வேற கண்ணுங்க. இது
அது அந்த கண்ணு அது எவ்வளோ ஆச்சுண்ணா கண்ணு போட்டு?
என்னண்ணா கண்ணு போட்டு ரெண்டு நாள் ஆகுது.
எவ்வளோ ஆச்சு? ரெண்டு நாள் தான், அவ்வளோதான். பாலெல்லாம் எவ்வளோ இருக்கும்?
பால் ஒரு இருபது லிட்டர் இருக்குது.
இருபது.
ஆனால் ஒன்று முப்பத்தி ஒன்றுண்ணா.
ஒன்று முப்பது. ஸோ ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வந்து சொல்றேன். கண்ணு போட்டு வந்து ரெண்டாவதுன்றாங்க. இருபது. எல்லாம் வந்து சென மாடுங்க தான் இதுங்க எல்லாமே. சென மாடுன்னு எடுத்துக்கிட்டீங்களா எழுபதாயிரத்துக்கு எண்பதாயிரத்துக்கு மேலே தான் போகுது. ஹெச்எப் மாடுங்க. ஜெர்சி மாடுன்னா நீங்கள் வந்து ஒரு அறுபதாயிரத்துக்கு வந்து நல்ல ஒரு மாடை வாங்கிட்டு போகலாம். சென மாடுங்க. ஹெச்எப்னா தான் ரேட்டு கொஞ்சம் அதிகம். நல்லா வந்து நல்லா ஹெவியாக இருக்கு மாடு. என்ன பல்லாம்? ஆறு பல்லு. என்ன ஃபஸ்ட்டு தான் இல்லை? ஃபஸ்ட்டு தான். ஸோ ஆறு பல்லு வந்து போட்டு இருக்கு. நல்லா வந்து ஹெவியாக இருக்கு மாடு. ஸோ ஆறு பல்லு, சரியான சைஸ். என்ன ரேட்னா இது?
ஒன்று நாற்பத்தஞ்சு சொல்கிறேன்.
ஒன்று நாற்பத்தி அஞ்சு. நல்லா பாலெல்லாம் எவ்வளோ கறக்கும்?
அதெல்லாம் அந்த இருபத்தஞ்சு லிட்டர் கிழங்கு இருக்காங்க.
இருபத்தஞ்சு. ஆஹா. ஸோ நல்லா வந்து ஹெவியாக இருக்கு மாடு. நல்லா வந்து கண்ணு போகிற ஸ்டேஜ் தான் இதுதான். வந்து ஃபர்ஸ்ட் ஈத்து ஆறு பல்லு. என்ன அவங்க நின்றுட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க ஹைட் இருக்கு மாடு. நமக்கே வந்து பார்த்தீங்களா மூஞ்சிக்கு நேரில் வருது. சரியான ஹைட்டு மாடும். நல்லா வந்து கைக்கற மாடுங்க தான். மூணும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மூணுமே வந்து பால் மாடு தான். நல்லா வந்து மூணுமே வந்து நல்லா வந்து மடி வச்சிருக்கு. நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடு தான் போல. நல்லா கண்ணு போட்டு ஒரு பத்து நாளைக்குள்ளதான் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆ எவ்வளோ இருக்கு பால் இதெல்லாம்?
பால் பதிமூணு
பதிமூணு. அதுனா இது சனியா?
செனா.
சன மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு லிட்டர் பால். இந்த மாட்டோட கண்ணு போல அது. இது வந்து இதோடது. இது வந்து சன மாடு தான். இல்லை பல்லுண்ணா கடையாண்ணா? ஆறு பல்லு தான். என்ன விலைண்ணா? நாற்பத்தி ஏழு. ஸோ நாற்பத்தி ஏழாயிரம். ஆறு பல்லு நல்லா இருக்கு மாடு. ஸோ கண்ணை போட்டு என்ன ஒரு பத்து நாள் தான் வந்து ஆகும். எல்லாம் வந்து கைக்கற மாடுங்க நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க வண்டி கிட்ட. எல்லாம் வந்து சென மாடுங்க.
எங்க அறுபத்தஞ்சு கோமயம் தான் கேட்டுறேன்.
நானும் கேட்டு போறா, அவன் ஆயிரம் ரூபாய் கமிஷன், நம்மளுக்கு ஐநூறு ரூபாய் கொடு போதும். என்ன மாமா? போய்.
ஆனா பரவாயில்ல, நான் தொண்ணூறாயிரத்துக்கு விற்கிற மாடு.
ஸோ வாங்கிட்டாங்க போல சென மாடு.